வணக்கம். பி முனியப்பன், கட்டுமான பொறியாளர், விநாயகா பில்டர்ஸ், வேடசந்தூர். இப்போ நம்ம எடுத்திருக்க டாபிக் வந்து எம்சாண்டு பயன்படுத்தலாமா அப்படிங்கிற ஒரு டாபிக் நம்ம எடுத்திருக்கோம். நம்ம வேலை எடுக்க போகிற இடத்துல எல்லாம் கிளைண்ட்டு வந்து கேட்குறது வந்து மணலில் பண்ணி தருவீங்களா அப்படிங்கிறது வந்து கேட்குறாங்க. இந்த மணலுக்கும் எம்சாண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்ன, இதனுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத ஒரு கருத்து வைக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட்டு. மக்களிடத்தில் வந்து மணல் மேலே நல்ல ஒரு அபிப்பிராயமும் எம்சாண்டு மேலே நல்ல ஒரு விரக்தியும் இருக்கிறனால இந்த ஒரு காணொலியை வைக்கலாம் அப்படிங்கிறது தான். ஒரு சந்தேகமாகவே வந்து கேட்குறாங்க, எம்சாண்டு எப்படி குவாலிட்டியாக இருக்குமா, நல்லா இருக்குமா அப்படிங்கிறது. அதனுடைய காணொலியை முழு வீடியோவாக சொல்கிறேன், கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மணலை பற்றி பார்ப்போம். மணல் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மலைப்பகுதியில் நல்ல ஒரு மழை வரும்போது அதனுடைய நீர்வழி பாதையில் வந்து அப்படியே உருண்டு அதனுடைய ப்ராசஸ் தண்ணி அரிச்சிட்டு வரும்போது அதனுடைய ப்ராசஸ் வரும்போது நல்ல ஒரு பாறையாக இருந்தது அப்படியே நுண் துகள்களாகி ஒரு சில இடத்துல வந்து அப்படி அப்படியே பார்ட் பார்ட்டாக பிரிஞ்சு அது வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது ஆற்றுப்படுகையில் போகும்போது அது வந்து மணலாக வந்து மாறுது, நுண் துகள்களாக வந்து மாறி மணலாக வந்து மாறுது. மணல் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி மலைப்பகுதியிலேருந்து தான் வர்றது. எம்சாண்டும் அதே மாதிரி வந்து மலைப்பகுதியிலேருந்து தான் எடுத்து தான் நம்ம பண்ணுறோம். இந்த மணலினுடைய இப்போ கரூர் சைடு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய ப்ராசஸ், அதாவது ஒரு இடத்துலேருந்து வரும்போது மேட்டூர் அணையில் வந்து மேட்டூர் அணையிலேருந்து வரும்போது கரூர் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெருவெட்டு மண் கிடைக்கும். அப்படியே கொஞ்சம் திருச்சி சைடு போயிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் நல்ல மணல் இருக்கும். அப்படியே கும்பகோணம் சைடு போயிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மணல் வந்து சிறுவட்டு, பெருவட்டு அந்த மாதிரிலாம் கிடைக்கும். அதே கொள்ளிடம் லைனில் போயிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் வந்து தவிடு மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் கிடைக்கும். நம்ம வந்து வேலைக்கு தகுந்த போல் நம்ம வந்து மண்ணை வந்து இறக்கி முதல்ல எல்லாம் வந்து வேலை வந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். இப்போ வந்து மணல் தட்டுப்பாடு அதிகமாக இருக்குது. மணல் தட்டுப்பாடு ஏன் அதிகமாகிருச்சு அப்படிங்கும்போது கனிம வளங்கள் அதிகமாக வந்து பாதிக்கப்படுறது, விவசாய நிலங்களோட நிலத்தடி நீர் ரொம்ப வந்து டவுன் ஆயிருச்சு. அப்படிங்கிறனால தட்டுப்பாடு அதிகமாக இருக்கிறனால எம்சாண்ட் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ ஃபீல்டு ஒர்க்குக்கு போகும்போது ஜல்லிங்கிறது வந்து ஒரு வலிமையானது, சிமெண்ட் வந்து ஒரு பேஸ்ட்டும் தன்மை உடையது, ஒட்டும் தன்மை பேஸ்ட்டு தான். அப்போ அதை வந்து நல்ல ஒரு மேனுஃபேக்சரிங் வரணும், நல்ல ஒரு ஒர்க் குவாலிட்டி வரணும் அப்படிங்கும்போது மணல் பயன்படுத்துவோம். அந்த மணல் வந்து சேர்ந்தால் தான், மணல் சேர்ந்து சிமெண்ட்டு, மணல், ஜல்லி மூன்றும் சேர்ந்து தண்ணி ஊற்றி அதை ப்ராசஸ் பண்ணாதான் அதனுடைய ஒர்க்கபிலிட்டி வந்து கிடைக்கும் அப்படிங்கிற. அந்த மணலுக்கு பொதுவாக வேறு என்ன மூலப்பொருள், வேறு என்ன இன்னொரு பொருள் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கும்போது தான் இந்த மேனுஃபேக்சரிங் சாண்டு, எம்சாண்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறோம். ஃபஸ்ட்டு மணலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரிலாம் ஒரு ப்ராசஸ் ஆகி மண் வந்து வரும். நல்ல குவாலிட்டியாகவும் பில்டிங் இருக்கும். மணலுடைய தீமைகள், மணல்லையும் தீமைகள் இருக்குது. என்னான்னு கேட்டிங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த மண் வந்து வரும்போது அரிச்சிட்டு வரும்போது விவசாய நிலங்களுடைய நீர்நிலைகள்லாம் வந்து வரும்போது வண்டல் மண், களிமண் எல்லாமே வந்து ஒன்று சேரும். ஒன்று சேரும்போது அதை வந்து என்னான்னு பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா சில்ட்டு கண்டென்ட்டும்போம். அதர் மண் வந்து வரும், கப்பி அதிகமாக வரும். சில்ட்டு கண்டென்ட் அதிகமாக வரும்போது பில்டிங்கோட கிராக் அந்த மாதிரிலாம் வரும். ஆனால் வந்து எம்சாண்ட் வந்து மேனுஃபேக்சரிங் சாண்டு ப்ராப்பராக நம்ம வந்து பாறையிலேருந்தே எடுத்து 150 மைக்ரானுக்கு லெவலில் இருக்கிற மாதிரி பார்த்து எம்சாண்ட் வந்து மேனுஃபேக்சரிங் சாண்டை வந்து பயன்படுத்துகிறோம். நீங்கள் வந்து மணலில் பண்ணலாமா எம்சாண்டில் பண்ணலாமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க வேணாம். எம்சாண்டில் பண்ணலாம், நல்ல ஒரு தரமாக தான் இருக்கும். இந்த எம்சாண்டை கண்டுபிடிக்கும் போதே தட்பவெப்பநிலை, வேதியியலினுடைய மூலக்கூறுகள், ஹைட்ரஜனுடைய ப்ராசஸ் எல்லாத்தையுமே வந்து கண்டுபிடிச்சி தான் எம்சாண்ட் வந்து ஒரு பில்டிங்க்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால தான் மக்களினுடைய பார்வைக்கு, மக்களினுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி எம்சாண்ட் அப்படிங்கிறது வந்து வந்திருக்கு. வேணும்னா நீங்கள் மணல்லையும் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், எம்சாண்ட்லையும் ஒரு காங்கிரீட்டு க்யூப் எடுத்து பாருங்கள். க்யூப் எடுத்து பார்த்துட்டு மணலோட டெஸ்ட் எப்படி வருது, எம்சாண்டோட டெஸ்ட் எப்படி வருதுங்கிறத பாருங்கள். மணலை விட எம்சாண்டோட டெஸ்ட் வந்து அதிகமாக தான் இருக்கும், நல்ல ஒரு குவாலிட்டியாக தான் இருக்கும். ப்ராப்பராக வந்து க்யூரிங் மெயின்டைன் பண்ணணும். எம்சாண்டாக இருந்தாலும் சாண்டாக இருந்தாலும் ப்ராப்பர் வந்து க்யூரிங் மெயின்டைன் பண்ணணும். அப்புறம் எம்சாண்டினுக்கும் ஒரு சில தீமைகள்லாம் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கலவை போடும்போது பாண்டில் தான் அளந்து போடணும். சிமெண்ட்டும் எம்சாண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே கலரில் இருக்கும். அதெல்லாம் வந்து ப்ராசஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா சிமெண்ட்டு கம்மியாக இருக்கா, மணல் அதிகமாக இருக்கா அப்படிங்கிறது தெரியாது. நல்ல ஒரு மம்டியால் வச்சு நல்ல ஒரு கட்டு வேலைக்கு எப்படி பண்ணணுமோ 25 சட்டினா 25 சட்டி, பூச்சி வேலைக்கு 22, சீலிங்க்கு 20, அந்த மாதிரி வந்து பாண்டில் அளந்து போட்டு நீங்கள் வேலை பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எம்சாண்டும் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ப்ராப்பர் வந்து எம்சாண்டை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பர் க்யூரிங் இருக்கணும். நல்ல ஒரு சில பேர் சொல்கிறாங்க உள்ளே இருந்தால் ரொம்ப ஹீட்டாக இருக்குது, மணல் இருந்தால் இதாக இருக்கும், அப்படிலாம் கிடையாது. தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ப தான் இந்த எம்சாண்டு வந்து பயன்படுத்துகிறோம். அந்த ஹீட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் ப்ரொடியூஸ் பண்ணாது. தட்பவெப்ப நிலைமைக்கு ஏற்படுற மாதிரி தான் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னு கேட்டால் எம்சாண்டுலையும் வந்து சொல்லுவோம், இந்த ரோடு போடும்போது பார்த்தீங்க அப்படின்னு கேட்டால் டஸ்ட்டு யூஸ் பண்ணுவாங்க. அந்த டஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணாத அளவுக்கு பார்த்துக்கணும். நம்ம லோடு கொடுக்குறவங்க வந்து இல்லை எம்சாண்டை இறக்கும்போது டஸ்ட்டு இல்லாத மாதிரி பார்க்கணும். எம்சாண்டை இப்படி தூக்கி இப்படி விட்டோம் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னு கேட்டால் கையில் பிடிச்சி இப்படி விட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே விழுகணும், பறக்கக்கூடாது. அப்படி பறந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து டஸ்ட்டு வந்து கலந்துருக்கு அப்படிங்கிறது. எந்த ஒரு வேலையுமே திறன்பட கண் பார்வையில் செஞ்சு நீங்கள் மணலில் இருந்தாலும் சரி எம்சாண்டில் இருந்தாலும் சரி பண்ணலாம். ஆனால் எம்சாண்டுங்கிறது வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான மெட்டீரியல் தான். பயப்பட தேவையில்லை, நல்ல முறையாக நீங்கள் வந்து பண்ணலாம். ப்ராப்பர் க்யூரிங் நல்ல ஒரு இந்த ஒரு தகவலை சொல்லணும் அப்படிங்கிறது என்னோடய நோக்கமாக இருந்துச்சு, சொல்லிட்டேன். இந்த மாதிரி சிவில் சம்பந்தமான கட்டுமானம் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்தன்னவாசல் உங்கள் பொறியாளன் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் அனுப்பிச்சிங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.